ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி தலை தலைன்னு சுவையாக பொங்கல் வீட்டில் எப்படி செய்கிறது, ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கால் டம்ளர் அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு கால் டம்ளரு பைத்தம்பருப்பு கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டுத்தையும் ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் ஊற வச்சுக்கிறேன். இது அப்படியே ஊறட்டும். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நெய் சேர்த்தா நல்லாயிருக்கும், பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பொங்கல். அதே மாதிரி இஞ்சி நான் நசுக்கி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் சால்ட்டு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசிக்கு நாலரை கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நாலு கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா கெட்டியாக இருக்கும் பொங்கல். தலை தலைன்னு நமக்கு வேணும் அப்படின்னா நாலரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா நம்ம கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நான் நாலரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது ஒரு ஆஃப் நாலு கப்பு முடிஞ்சிருச்சுல, ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நாலரை கப்பு சரியாக இருக்கும் ஊற்றினா. ஊற்றிட்டு நல்லா பாயில் ஆகட்டும். நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அரிசி போடணும். அரிசி போட்டுட்டு நல்லா கிளறிட்டு ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு மூணு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையாக வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா இறக்கிக்கலாம். நல்லா வெந்து வந்துடும். அதே மாதிரி தண்ணியெல்லாம் கூட நல்லா வற்று வந்துடும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். கஷ்டமே இருக்காது செய்கிறதுக்கு. இந்த மாதிரி செய்யும்பொழுது பொங்கல் நம்மக்கிட்ட முந்திரி பருப்பு இருந்துச்சுன்னா அந்த முந்திரி பருப்பு இதோட ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கு. இது போல் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.